Welcome to Sarathi real estate. இப்போ நம்ம பார்க்குறது பார்த்திங்கன்னா 3 ஏக்கர் அளவுள்ள ஒரு தென்னந்தோப்பு தான் பார்க்குறோமுங்க. இந்த தென்னந்தோப்பு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வாட்டர் சோர்ஸ் இருக்கிற ஒரு ஏரியாவில் தான் அமைஞ்சிருக்குதுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே நாட்டு மரமாக அமைஞ்சிருக்குதுங்க. இதில் இருக்கிற மரம் எல்லாமே நாட்டு மரம், ஹைபிரிட் இல்லை. அந்த அளவுக்கு நல்ல காய்ப்பு திறமை இருக்குதுங்க. இடையில இருக்கிற தென்னம்பிள்ளைகள் பட்டு போனதுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா எடப்புல போட்டிருக்கிறாங்க. அங்கங்கே குழி தோண்டி போட்டிருக்கிறாங்க. ஒரு கிட்டத்தட்ட ஒரு 20-25 பிள்ளைங்க இல்லாமல் இருக்குங்க, அது போட்டிருக்கிறாங்க. நல்ல ஒரு செம்மண் பூமியாக இது அமைஞ்சிருக்குதுங்க. குழி பார்த்திங்கனாலே தெரியும், நல்ல ஒரு செம்மண் பூமியாக இங்கே அமைஞ்சிருக்குதுங்க. அந்தளவுக்கு மிக அருமையாக இருக்குது. எவ்வளோ ஆழத்தில் இருக்குன்னு பார்த்துருப்பீங்க. அந்தளவுக்கு செம்மண் பூமியாக அமைஞ்சிருக்குதுங்க. இதுக்கு வாட்டர் சோர்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிணறுங்க. அந்த கிணறுக்கிட்டருந்து 5 HP free service அதுக்கு. அப்புறம் ஒரு போருங்க. அந்த போர் வந்து இப்போ போட்டிருக்கிறாங்க, ஆனால் வந்து யூஸ் பண்ணல. அந்த அளவுக்கு வந்து ஏற்கனவே அந்த 5 HP free service இந்த கிணத்துலேயே ஓடிட்டு இருக்கிறனால அதை வந்து அந்த போரை அவங்க எதுவுமே பண்ணலிங்க. அந்த போரும் அமைஞ்சிருக்குது. நமக்கு தேவையான பட்சத்தில் நமக்கு ஒரு ட்ரை சீசனில் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு அந்த போர்லேயும் நல்லா தண்ணி இருக்குதுங்க. அனைத்து மரங்களுக்குமே பார்த்திங்கன்னா ட்ரிப் போட்டிருக்கிறாங்க. அதாவது அருமையான அதாவது கம்பெனி மூலிமா இருக்கிற ட்ரிப் தான் போட்டிருக்கிறாங்க. ஃபினோலெக்ஸ் இந்த மாதிரி ட்ரிப் போட்டிருக்கிறாங்க. மரங்கள் எல்லாமே நல்ல காய்ப்பு திறன் இருக்குது. முன்னாடி வீடியோவில் காமிச்சிருப்பேங்க. காய்ப்பு திறன் இருக்குதுங்க. அருமையான மரங்கள். வயசில் பார்த்து நான் முதல்ல சொன்னேன் இல்லைங்களா, ஒரு அளவான வயசு தான். உங்களுக்கு வந்து ரொம்ப வயசும் இல்லை, குறைவான வயசும் இல்லைங்க மரத்துக்கு. அந்த அளவுக்கு சிறப்பாக அமைஞ்சிருக்குதுங்க. இது எப்படின்னு கேட்டிங்கன்னா, பூமி பார்த்திங்கன்னா இந்த ஒரு பக்கம் இழுத்து ஒரு பக்கம் அப்படிலாம் இல்லைங்க. நல்லா ஸ்கொயராகவே அமைஞ்சிருக்குதுங்க. எங்கேயுமே இழுக்கலை, நல்லா ஸ்கொயராக நீட்டாக அமைஞ்சிருக்குது. நல்ல தார் ரோடு பேஸில் அமைஞ்சிருக்குங்க. இந்த பூமிக்கு பார்த்திங்கன்னா மெயின் ரோடுங்க. மெயின் ரோட்லேருந்து கட் ரோடு பேஸில் இந்த பூமி அமைஞ்சிருக்குது. இந்த பூமி எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சிங்க. பொள்ளாச்சியிலேருந்து இந்த பூமிக்கு மெயின் ரோடு வரைக்கும் ஒரு 15 கிலோமீட்டருங்க. அதாவது பொள்ளாச்சி டு மீன்கரை மெயின் ரோடு இருக்குது இல்லைங்களா, அது அந்த மெயின் ரோட்டில் இருந்து மறுக்கு ஒரு 2 கிலோமீட்டர் இங்கே வந்தீங்கன்னா இந்த பூமிக்கு வந்துடலாங்க. கட் ரோடு பேஸில் அமைஞ்சிருக்குதுங்க. அந்தளவுக்கு தார் ரோடு பேஸ் எல்லாம் உங்களுக்கு எங்கே எதில் சௌகரியமாக வர்றனாலும் வந்துக்கலாங்க. அந்தளவுக்கு அருமையான ஒரு தார் ரோடு பேஸில் தான் அமைஞ்சிருக்குதுங்க. அனைத்து மரங்களுமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு காய்ப்பு திறமையில் அமைஞ்சிருக்கிறனால உங்களுக்கு வந்து ஈல்டுக்கும் இந்த பூமியில் பிரச்சனை இல்லைங்க. அந்தளவுக்கு ஈல்டும் வேறு இருக்குது இந்த பூமியில் மரங்களுக்கு. என்ன விலை சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் பார்த்திங்கன்னா 80 லட்ச ரூபா சொல்கிறாரு. 80 லட்ச ரூபா சொன்னாலும் ஒரு சொல்லும் விலை தாங்க. நம்ம நீங்கள் நேரில் வாங்க, பிடிச்சுன்னா பேசி நம்ம எவ்வளோ குறைக்க முடியுமோ குறைச்சி பேசி வாங்கி தரலாமுங்க.
இந்த மாதிரி பூமி உங்கள்கிட்ட ஏதாவது இருந்ததுன்னா இங்கே ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு ஏதாவது விற்பனைக்கு இருந்ததுன்னா கால் பண்ணுங்கள். நாங்கள் நல்லபடியாக பண்ணி கொடுக்குறோம். நாங்கள் நிறைய ஏரியாவில் விற்பனை பண்ணி கொடுத்துட்டு தான் வந்திருக்கிறோம். உங்களுக்கும் பூமி இருந்தால் சொல்லுங்கள், நாங்கள் விற்பனை பண்ணி கொடுத்துருக்குறோம். கிணறு வந்து பார்த்திங்கன்னா சுற்றிலும் பாம்பேரி இல்லாதனால கிட்ட போய் வீடியோ எடுக்க முடியலைங்க. உள்ளே தண்ணியெல்லாம் நல்லா பக்காவாக இருக்குது. அந்தளவுக்கு வாட்டர் சோர்ஸ் தான் இருக்குதுங்க. இந்த வீடியோ பிடிச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ ஒவ்வொன்றும் நோட்டிஃபிகேஷனில் வருங்க. நன்றி, வணக்கம்.